அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 27, 2025 தமிழ் வைகாசி 13 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை மற்றும் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று மனதளவில் தெளிவு பிறக்கும். உடலில் இருந்து வந்த அசதிகள் குறையும். சுரங்க பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். நண்பர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வெற்றி நிறைந்த நாள். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். பாடல்கள் கேட்பதன் மூலம் திருப்தியான மனநிலை காணப்படலாம். உங்கள் கோபத்தை பிறரிடம் காட்டாதீர்கள். உணர்ச்சிவசப்படாதீர்கள். வேலை மற்றும் தொழில். இன்று கவனச்சிதறல் காணப்படும். மனம் ஒருமித்து பணியாற்றினால் தான் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் அணுகுமுறையில் களிப்புடன் இருக்க வேண்டும். உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க சாதாரணமாகவும் தாராளமாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படும். இன்று உங்கள் செலவுகளை நன்கு கண்காணித்து செலவுகளை தடுக்க வேண்டும். ஆரோக்கியம். மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி தெளிவு பிறக்கும். பரணி நெருக்கம் அதிகரிக்கும். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரிஷபம். இன்று எதிலும் தனித்துவமாக செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் கைகூடும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுப்பறிந்து நடப்பது நல்லது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் கருணையுடன் செயல்படவும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். சலனம் நிறைந்த நாள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். முடிந்த அளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். வேலை மற்றும் தொழில். சகபணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிக்க வேண்டும். பணியிலிருந்து கவனத்தை திசை திருப்ப வேண்டாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் பேசும் பொழுது அமைதியை இழக்காதீர்கள்.
நல்லிணக்கத்தை பராமரிக்க இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமை. பணவளர்ச்சிக்கு சுமூகமான நாள் அல்ல. உங்கள் குழந்தைகளுக்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க நேரலாம். ஆரோக்கியம். மன அழுத்தம் காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். தியானம் மேற்கொள்வது நன்மை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். மிதுனம். இன்று மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். துணைவருடன் சிறுதூர பயணம் சென்று வருவீர்கள். எந்தவொரு செயலிலும் முன்கோபமின்றி விவேகத்துடன் செயல்படவும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல்நிலையில் சோர்வும் ஒருவிதமான மந்த நிலையும் ஏற்படும். பயம் மறையும் நாள். உணர்ச்சிவசப்பட்ட அணுகுமுறை கூடாது. விஷயங்களை லேசாக எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக நாட்டமும் ஈடுபாடும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை கையாள்வதில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையை நீங்கள் இன்னும் சிறந்த முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களை புரிந்து கொள்ள அவகாசம் அளியுங்கள். நிதி நிலைமை. பணம் சம்பந்தமான வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். அதனால் பணம் அதிகமாக செலவு செய்ய நேரும். ஆரோக்கியம். முதுகுவலி காணப்படும். யோகா மேற்கொள்வது மிகுந்த பலனை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் கண்ணோட்டம் பிறக்கும். திருவாதிரை விவேகத்துடன் செயல்படவும். புனர்பூசம் மந்தமான நாள். கடகம். இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த கவலைகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணம் சார்ந்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பயணங்களின் மூலம் ஆதாயமடைவீர்கள். திடீர் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கோபம் விலகும் நாள். இன்று சமநிலையுடன் காணப்படுவீர்கள். இன்று புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான நாள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளில் மிகுந்த வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் பணிகளில் திருப்தி காணப்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகளும் சாத்தியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்று உங்கள் துணையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமை. பணம் சம்பந்தமான உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு முயற்சிக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம். உங்களை திடமாக வைத்திருக்கும் வலிமை உங்களிடம் காணப்படும். உங்களின் ஆற்றலும் அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் கவலைகள் விலகும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் சேமிப்புகள் அதிகரிக்கும்.
சிம்மம். இன்று அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வரவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பரிசு கிடைக்கும் நாள். இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் சாதாரண செயல்கள் இன்று உத்வேகமளிக்கும். நீங்கள் பெரிதாக சாதித்ததைப் போன்று உணர்வீர்கள். வேலை மற்றும் தொழில் பணிகளில் மிகுந்த சவால்களை எதிர்கொள்ள நேரும். ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கும். உங்கள் பணிகளை முறையாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சரியான முறையில் தொடர்பாடல் கொண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். சரியான தொடர்பாடல் காரணமாக புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமை. இன்று கணிசமான தொகை சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது போனஸ் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் வாதங்களை குறைக்கவும். பூரம் ஆர்வம் ஏற்படும். உத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
கன்னி, இன்று தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களுக்கு ஆலோசனைகள் கூறுவதில் கவனம் வேண்டும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளால் மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு தொடர்பான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். புதிய ஆராய்ச்சி சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். ஆர்வம் மேம்படும் நாள். இன்று சாந்தமாக இருப்பது நல்லது. உங்கள் சபலங்களை இன்று கட்டுப்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில் பணியில் இன்னும் நல்ல கவனம் செலுத்த வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க அது உதவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் உணர்ச்சிவசப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்க்க வேண்டும். நிதிநிலைமை. குடும்பம் சம்பந்தமான காரியங்களுக்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் பணம் அதிக அளவில் செலவு செய்ய நேரும். ஆரோக்கியம். சிறிய உடல்நலக் குறைவு ஒன்றிற்காக உங்கள் தாயாருக்கு மருத்துவ செலவு செய்ய நேரலாம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஈடுபாடு ஏற்படும். அஸ்தம் கவனம் வேண்டும். சித்திரை தேடல்கள் அதிகரிக்கும்.
துலாம். இன்று சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் தன்மையறிந்து பழகவும். வாக்குறுதிகள் கொடுப்பதை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானம் வேண்டும். சக ஊழியர்கள் இடத்தில் அமைதியுடன் செயல்படவும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அமைதி வேண்டிய நாள். உங்கள் அன்றாட செயல்களை கவனமுடன் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில் பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்காது.
சகபணியாளர்களின் மூலம் சில தொந்தரவுகளை எதிர்கொள்ள நேரும். இதனால் நீங்கள் குழப்பமடைவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக காணப்படுவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு அதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமான பணம் மட்டுமே உங்களிடம் காணப்படும். கூடுதல் செலவுகள் அல்லது தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம். சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம். குளிரூட்டப்பட்ட பொருட்கள் உட்கொள்வதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, கவனம் வேண்டும். சுவாதி, நிதானம் வேண்டும். விசாகம், வாதங்களை தவிர்க்கவும். விருச்சிகம். இன்று துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். சகோதர வழியில் ஆதரவு ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். வர்த்தகம் சார்ந்த முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். துணிவு நிறைந்த நாள். இன்று வெற்றி எளிதாக கிடைக்கும். உங்கள் இணக்கமான தொடர்பாடல் மூலம் மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் உறுதி உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் நீங்கள் மகிழ்ச்சியான ஆச்சரியங்களை காண்பீர்கள். நீங்கள் செய்யும் பணியில் எல்லாவிதத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியை காணலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வுடன் காணப்படுவீர்கள். அவருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமை. உங்களிடம் உள்ள பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வழியில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களின் நேர்மறை அணுகுமுறை மூலம் குறைவற்ற ஆரோக்கியம் சாத்தியமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், சிந்தனைகள் மேம்படும். அனுஷம், ஆதரவு ஏற்படும். கேட்டை, சிந்தித்து செயல்படவும். தனுசு. இன்று குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். உங்களின் மீது நம்பிக்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீர்பெறும். எண்ணிய காரியங்கள் அனுகூலமாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். நலம் நிறைந்த நாள். இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். உங்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். வேலை மற்றும் தொழில். நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் வெற்றியை அது தடுக்கும். உங்களுக்கு சாதகமாக பலன்கள் அமைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் நட்புடன் நடந்து கொள்ளுங்கள். இதை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமை. உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். அதில் வளர்ச்சியும் காண்பீர்கள். ஆரோக்கியம். தைரியத்துடனும் மன உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இதுவே உங்களை ஆரோக்கிய நிலையில் வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
நட்சத்திர பலன்கள். மூலம் நம்பிக்கை உண்டாகும். பூராடம் அனுகூலமான நாள். உத்திராடம் முயற்சிகள் ஈடேறும்.
மகரம், இன்று வர்த்தகம் தொடர்பான பணிகளில் நுணுக்கங்களை அறிவீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளிவட்டார நட்புகள் மேம்படும். மனதில் புதுவிதமான கனவுகள் உண்டாகும். இறை வழிபாடு மனதில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் அமையும். கடன் பத்திர விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். இன்று உங்களுக்கு தேவை தைரியம். கஷ்டகாலங்கள் கடந்து போகும். நல்ல நாட்கள் வரும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி செயலாற்றினால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு துணையாக அவருடன் எப்பொழுதும் இருப்பீர்கள் என்று நம்பிக்கையளியுங்கள். நிதி நிலைமை. எதிர்பாராத செலவினங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகச் சிறந்தது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம், நுணுக்கங்களை அறிவீர்கள். திருவோணம், நம்பிக்கை மேம்படும். அவிட்டம், முன்னேற்றமான நாள்.
கும்பம், இன்று கல்வி தொடர்பான ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். உறவினர்களின் வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் மேம்படும். உயரதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். இரக்கம் வேண்டிய நாள். இன்று குறைந்த அளவு நற்பலன்களே கிடைக்கும். வெற்றிக்கு முடிந்த அளவு முயலுங்கள். எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். இன்று உங்கள் பணிகளை தொழில் சார்ந்த முறையில் அணுகுவீர்கள். உங்கள் திறமைகளுக்காக உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். அதனால் உங்கள் துணையுடனான உறவு சிறந்து காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருப்பீர்கள். நிதி நிலைமை. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்கள் நோக்கத்திற்கு தடை ஏற்படும். முடிந்த அளவு பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம். முதுகுவலி மற்றும் சளி தொல்லைகளுக்கு ஆளாவீர்கள். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் தெளிவு பிறக்கும். சதயம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி ஆதாயம் மேம்படும்.
மீனம். இன்று நெருக்கமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பாகப்பிரிவினை முயற்சிகள் கைகூடும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் உண்டாகும். வாகனம் தொடர்பான பழுதுகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். வியாபாரம் சார்ந்த பணிகளில் அனுகூலமான சூழல் உண்டாகும். பாசம் நிறைந்த நாள். இன்று சிறப்புடன் காணப்படுவீர்கள். உங்கள் செயல்களில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் அணுகுமுறையில் கவனத்துடன் இருப்பீர்கள். முக்கிய முடிவுகள் வளர்ச்சியை தரும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் இன்று பணியில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இன்று பணிகளில் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். திருப்தியான நிலை காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் சாந்தமாக செயல்படுவீர்கள். உங்கள் துணையுடன் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நேரத்தை செலவழித்து மகிழ்வீர்கள். இது மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். நிதி நிலைமை. வெற்றியை நோக்கி செல்லும் மனமும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். இன்று புதிய முதலீடு எடுக்கும் முடிவுகளுக்கு திட்டமிடலாம். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி சந்திப்பு ஏற்படும். உத்திரட்டாதி ஆர்வம் உண்டாகும். ரேவதி அனுகூலமான நாள்.